Hi all, welcome to the channel. இன்னைக்கு உலகத்திலே மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப் எது அப்படின்னு பார்த்தோன்னா, சிம்பிளாக சொல்லணும் வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு ஆப் மட்டும்தான் இன்னைக்கு இன்ஃபேக்ட் சைனான்ற லார்ஜஸ்ட் கண்ட்ரியில் பேண்ட். பட் இருந்தாலும் அதை மீறியுமே வந்துட்டு உலகத்தில் எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் தான். இன்னைக்கு மக்கள் எல்லாருமே நம்ம வாட்ஸ்அப்பை தான் ரொம்ப ரிலை பண்ணுறோம். அதாவது for example messages, video calls, voice calls, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப்பை தான் ரொம்ப ரிலை பண்ணுறோம். என்னதான் டெலகிராம், இன்ஸ்டாகிராம், இந்த நம்ம ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சர் இந்த மாதிரி எல்லாமே இருந்தாலும் யாருமே அதில் வந்து அதிகமாக நம்ம வந்து மெசேஜ் பண்ணுறதோ கால் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ் அதில் கேரி அவுட் பண்ணுறதே கிடையாது. நம்ம எல்லாருமே ஆப்வியஸாக வாட்ஸ்அப் தான் ரிலை பண்ணுறோம். சரி, என்னடா இவன் ஆரம்பத்தில் வாட்ஸ்அப் பற்றி வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் இது அதுன்னு பேசுகிறான் அப்படின்னா ஏதோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி தான் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அப்படி தான் ஒரு ரீசெண்ட் டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ வாட்ஸ்அப் இருக்குமா, இனிமேல் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் ரைஸாக இருக்குது. இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போது ஜூன் டுவெண்ட்டி த்ரீ, ரொம்ப நாள்லாம் இல்லை, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி யூஎஸ்ல இருக்க ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அதாவது நம்ம நாட்டில் எப்படி வந்துட்டு மேல் சபை கீழ் சபை, அதாவது ராஜ்யசபா லோக் லோக்சபா இந்த மாதிரி சொல்கிறோமோ அதே மாதிரி யூஎஸ் பார்லிமெண்ட்ல ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல வந்துட்டு ஒரு ரூல் போடுறாங்க. அதாவது என்னன்னா வந்துட்டு ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல வேலை செய்கிறவங்களோ சரி, இல்லை அது சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகளோ சரி, இல்லை இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவோட டிவைசஸ் எதாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே வாட்ஸ்அப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இங்கே வேலை செய்கிற கவர்மெண்ட் பீப்புளோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ இல்லை கவர்மெண்ட் டிவைசஸ் எதாக இருந்தாலும் அதில் வாட்ஸ்அப் இந்த மந்த் எண்டுக்குள்ளே அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் ரூல் போடுறாங்க. ஏன்னா ஐ மீன் லைக் வாட்ஸ்அப் அப்படின்றது வந்துட்டு முதலே சொன்ன மாதிரி எல்லாமே டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து நம்ம அதை தான் ரிலே ஆயிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆப்பை வந்துட்டு ஏன் எல்லாரும் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதுவும் யூஎஸோட ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸே வந்து இந்த ஒரு ரூல் போடுறாங்க. அவங்க என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, யூஎஸோட ஆஃபீஸ் ஆஃப் சைபர் செக்யூரிட்டி அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்க, இந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய வந்துட்டு ரிஸ்க் இருக்கு, அதில் டேட்டா ப்ரீச்சஸ் நடக்குது, வாட்ஸ்அப் வந்து செக்யூரிட்டி வந்து ஹேக் பண்ணி பண்றாங்க, என்னதான் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படின்னு சொன்னாலும் இதில் நடக்கிற கான்வர்சேஷன்ஸ்லாம் வந்து சேஃப் கிடையாது. அதுவும் ஒரு ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ன்றப்ப ஒரு அரசாங்க சம்மந்தப்பட்டது, மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப குரூஷியலாக பேசுகிற நம்ம வந்துட்டு இந்த ஆப்பை வந்து வச்சுக்க வேணாம், இதனால வந்துட்டு ஏகப்பட்ட ரிஸ்க்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண சொல்றாங்க. So all of a sudden எப்படி இது வந்து நடந்தது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதுக்கு தான் ஒரு பேக்ட்ராப் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, so all of a sudden எதுக்கு U S office of cyber security வந்து திடீர்னு இது வந்து அன்இன்ஸ்டால் பண்ண சொல்றாங்க, எதுக்கு வாட்ஸ்அப்பை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் இருக்காதுல்ல. ஆப்வியஸாக யூஎஸோட சைபர் செக்யூரிட்டி ஆஃபீஸ்னா அவங்க வந்து எவ்வளோ டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு காரணம் இல்லாமல் வந்து ஆல் ஆஃப் அ சடன் இப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வாட்ஸ்அப்பில் ஒரு ப்ரீச் நடந்திருக்கு. அந்த ப்ரீச் யாரை டார்கெட் பண்ணி நடந்திருக்குன்னா, அமெரிக்காவில் இருக்க முக்கியமான ஜேர்னலிஸ்ட், ஆக்டிவிஸ்ட், அது போக வந்துட்டு இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல வேலை செய்கிற கவர்மெண்ட் பீப்புள், அது போக அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள், இந்த மாதிரி முக்கியமான நபர்களை டார்கெட் பண்ணி இப்படி ஒரு பிரீச் நடந்திருக்கு. இப்படி ஒரு பிரீச் நடந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மைண்டு வேற எங்கேயோ போகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒன்று நடந்திருக்கு, நம்ம அது லேட்டரா பார்க்கலாம். பட் இப்படி ஒரு பிரீச் இப்போ ரீசெண்டாக நடந்ததுனால திருப்பி இது வந்து வாட்ஸ்அப்போட செக்யூரிட்டி மேலே ஒரு கொஸ்டின் மார்க்கை வந்து பெருசாக வந்து ரைஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால இவங்க வந்துட்டு இந்த செக்யூரிட்டி கன்சர்னால வந்துட்டு வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, ஒரு பிரீச் நடந்திருக்கு அப்படின்னா அந்த பிரீச்சை யார் பண்ணா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்ல? ஆமா, அந்த பிரீச்சை யார் பண்ணா அப்படின்னா Paragon ஸ்பைவேர். அதாவது இது வந்து ஒரு இஸ்ரேலியன் கம்பெனி, ஒன்றும் இல்லை, நம்ம யூஎஸோட ஃப்ரெண்டு தான், இஸ்ரேலில் சேர்ந்த ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட ஃபவுண்டர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் Israelian prime minister Ehud Barak அப்படின்றவர் தான் இந்த கம்பெனியோட one of the co founder. இவர் இந்த கம்பெனியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் மில்லியன்ஸ்க்கு வந்துட்டு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கம்பெனி, ஒரு பிரைவேட் ஃபர்முக்கு வந்து வித்துடுறாரு. இந்த கம்பெனி தான் இப்ப நடந்த இந்த ரீசன்ட் பிரீச்சஸ்க்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்னதான் அவங்க வந்துட்டு பண்ணியிருந்தாலும், ஒரு ஸ்பைவேர் கம்பெனி வந்து இதை பண்ணியிருந்தாலும், பட் இது வாட்ஸ்அப்போட கிரெடிபிலிட்டி மேல ஒரு கொஸ்டினா இருக்கு. ஏன்னா வாட்ஸ்அப்ல வந்து நம்மளுக்கு என்ன சொல்லப்படுது, ஏன்னா நம்மளோட கன்வர்சேஷன்லாம் வந்து end to end encrypted. So அதை வந்து ஈஸியாக யாரும் வந்து இது பண்ண முடியாது, ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கிறது வந்து யாரும் அவ்வளோ ஈஸியாக ப்ரீச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றது சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இப்போ நடந்தது வந்து அப்படி கிடையாது. அதுவும் இங்கே டார்கெட் பண்ணப்பட்ட எல்லாருமே வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான நபர்கள் அப்படின்றதுனால திடீர்னு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சரி, இவங்க வந்துட்டு இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுங்க, பேன் பண்ணுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது சம்மந்தப்பட்ட மெட்டா என்னப்பா சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஆமா, இதை மெட்டாட்ட கேட்டதுக்கு வந்து மெட்டா வந்து இதை வந்து ஹெவியா டிஸ்பியூட் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. எங்களோட என் டு என் என்கிரிப்ஷனும் சரி, எங்களோட டேட்டா ஸ்டோரேஜும் சரி, எல்லாமே வந்து ரொம்ப செக்யூர் ஆனது. அவ்வளோ ஈஸியாக யாருமே ப்ரீச் பண்ணிட முடியாது. U S office of cyber security சொல்றது வந்து ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன், அந்த மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாக உடச்சிட முடியாது எங்களோட செக்யூரிட்டியை அப்படின்னு சொல்லி மெட்டா தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் நம்ம முதலே சொன்ன மாதிரி இது இன்னொரு சம்பவமும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துச்சுல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி நைன்டீன்ல நம்ம பெகாசஸ் ஸ்பைவேர் பண்ண விஷயங்கள் தான் நம்ம வந்து சொல்றோம். அது இன்ஃபேக்ட் நம்ம இந்தியாவில் கூட வந்து பெரிய பிரச்சனையாச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர் வந்து எப்படி அப்போ வாட்ஸ்அப்ல இருக்க ஒரு வல்னரபிலிட்டியை யூஸ் பண்ணி டார்கெட்டட் ஃபோன்ஸ்குள்ள வந்து நம்மளோட கேமராவே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சர்வைலன்ஸாகவும் மாற்றி, நம்மளோட மெசேஜஸை ஆட்டோமேட்டிக்காக காப்பி பண்ணி, நம்மளோட வாய்ஸ் கால்ஸை ரெக்கார்ட் பண்ணி, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மைக்ரோஃபோன்ஸை யூஸ் பண்ணி எல்லாமே எப்படி அந்த ஸ்பைவேர் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சோ, இப்பயும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாக போகுது அப்படின்றதான் வந்து U S office of cyber security வந்து சொல்றாங்க. அதனால தான் இதை வந்து பேன் பண்ணணும்னு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் பெகாசஸ் வந்தப்ப நம்ம நாட்டிலே வந்து முக்கியமான, அதாவது பொலிட்டீஷியன்ஸ், இன்ஃபேக்ட் ராகுல் காந்தி அவரோட ஃபோன் வந்து ஹேக் பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸோட ஃபோனு, ஜேர்னலிஸ்டோட ஃபோனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரோட ஃபோன் வந்துட்டு அந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர்னால டார்கெட் பண்ணுது. இன்ஃபேக்ட் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல இப்போ வரைக்கும் அந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை பற்றி ஒரு கேஸ் கூட போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் திருப்பி ஒன்று வந்திருக்கு. அதனால வாட்ஸ்அப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு U S of office of cyber security வந்துட்டு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இது போக மெட்டா மேலே ஆல்ரெடி யூஎஸ்ல ஆன்டி ட்ரஸ்ட் கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது என்ன ஆன்டி ட்ரஸ்ட் கேஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆன்டி ட்ரஸ்ட் கேஸ் அப்படின்றது என்னன்னா, ஒரே கம்பெனி ஒரு ஃபீல்டில் டாமினேஷன் பண்ணக்கூடாது அப்படின்றது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே மெட்டா, வாட்ஸ்அப் எல்லாமே மெட்டா ஓன். ஸோ ஒரு கம்பெனி, அதாவது மெட்டான்ற ஒரு கம்பெனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லக்கூடிய நம்மளோட சோஷியல் லைஃப்பை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு நம்மளோட பர்சனல் லைஃப், நம்மளோட சேட்ஸ், நம்மளோட டெய்லி டே ஆக்டிவிட்டீஸ், நம்ம யார்கிட்ட என்ன பர்சனலாக ஷேர் பண்ணுறோன்ற வாட்ஸ்அப்பையும் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லிட்ரலி நம்மளோட social life and personal life ரெண்டுமே வந்துட்டு மெட்டா கிட்ட தான் இருக்கு. ஸோ இதுக்கு ஆல்ரெடி வந்துட்டு யூஎஸ்ல மெட்டா மேலே ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த கேஸும் வந்து ஒரு ஆடட் ப்ரெஷர் மெட்டா மேலே வந்துட்டு போடுது. ஸோ இன் கேஸ் இந்த கேஸில் வந்துட்டு மெட்டாக்கு எதிராக வந்துட்டு டெசிஷன்ஸ் மேக் பண்ணாங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப் இந்த மாதிரி இதை வந்துட்டு மெட்டா வந்து விட்டு தான் ஆகணும். ஏன்னா ஃபேஸ்புக்குன்றது அவங்க ஆரம்பிச்சது, அதுக்கடுத்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாமே அவங்க அக்வயர் பண்ணுது. ஸோ இதை வந்து அவங்க விட்டாகணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த பிரீச்சஸ் வேற, ஆல்ரெடி இந்த கேஸ் வேற, இனி என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ வாட்ஸ்அப்பை தான் நம்ம எல்லாரும் ரிலே பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் ஆனால் உலகத்தில் பிக்கெஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரியான சைனால வாட்ஸ்அப் கிடையாது, ஈரானில் வாட்ஸ்அப் கிடையாது, சிரியாவில் வாட்ஸ்அப் கிடையாது. ஏன் இன்ஃபேக்ட் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸான ஜார்டன், யூஏஇ இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல எல்லாமே கூட வாட்ஸ்அப்பில் ஒரு சில ஃபீச்சர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது வீடியோ கால், வாய்ஸ் கால்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஸோ அவங்க எல்லாருமே அல்டர்னேட் மெத்தட் ஆஃப் கம்யூனிகேஷன் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே பிக்கெஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க டெய்லி வந்துட்டு வாட்ஸ்அப்பை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் because மேலே வந்து இது வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட் அப்படின்னு நம்ம சாட்குள்ளே போனோன்னே வர்றதுனால நம்ம அது சேஃப் அண்ட் செக்யூர் நினச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையான கேள்வி இதுதான், நம்ம சேட்ஸ் எல்லாம் செக்யூர்டா? இதில் வந்து எந்த ஒரு ப்ரீச்சும் இல்லையா? நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள், அதாவது உங்கள் வாட்ஸ்அப்போ உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஹேக் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறதா, மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள். அதுவும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் தான் நீங்கள் எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். ஸோ மீண்டும் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். People power always. Thank you. Bye.